சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனே நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல்ஸ் முடி இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் நண்பர்களே கிருஷ்ணகிரி மாவட்டம் தட்டக்கல் பகுதியை சேர்ந்த கண்ணன் வாசிக்கி அப்படின்ற தம்பதிக்கு ரொம்ப நாளாக வந்து குழந்தையே இல்லை கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு வந்து குழந்தையே இல்லாமல் இருக்குது ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வாசிக்கி வந்து கன்ஃபார் கன்சீவ் ஆகுறாங்க எட்டு வருஷமாக வந்து குழந்த இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு வந்து பிறக்க உடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து கன்சீவ் ஆனது வந்து எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்து எல்லாத்தையுமே வந்து இன்வைட் பண்ணுறாங்க என் மனைவி வந்து கன்சீவ் ஆகிட்டா கன்வியிட்டேன் கன்சீவ் ஆயிட்டான்னு பெற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு போகிறாங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு போகிறாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளகாப்பு வைக்கிறாங்க வளகாப்பு வச்சுட்டு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது மாதம் வந்து டெலிவரி ஆகுது பையன் வந்து பறக்கிறான் ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த பையனை வந்து நல்லா வளர்க்க ஆரம்பிச்சிட்றாங்க அவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க இப்போ ராகுல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து படிக்க ஆரம்பிக்கிறான் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எல்கேஜியில் சேர்க்குறாங்க அதுக்கப்புறம் வந்து ஒன்றா ரெண்டாஸ் சேர்க்கறாங்க அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் தான் சேர்த்து நல்லா ரிச்சலில் தான் வந்து படிக்க வைக்கிறாங்க அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு வந்து போகிறான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிடுறான் மிஸ்டேக்கை வந்து பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த வாதியர் வந்து போது கொஞ்சம் ஓவரா வந்து கண்டிச்சிடறாரு பயங்கரமா அடிச்சதுல அவனோட முதுகு வந்து பழுத்துருச்சு உடனே வந்து அந்த பையன் என்ன பண்ணிடுறான்னா நேராக அவங்க அம்மாவிட்ட வந்து கொண்டு வந்து காமிச்சிடறான் கண்ணங்கிட்டேயும் மாசுகிட்டையும் அம்மா இந்த மாதிரி என்னை வாதியர் வந்து அடிச்ச அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எங்களை அடிச்சாரு காட்டுறா அப்படிங்கும்போது பார்த்த உடனே பயங்கரமா தடிச்சிருக்குது அடிக்கலாம் இந்த அளவுக்கு ஓவராக அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு போய்ட்டு அந்த வாத்தியாரை வந்து ஸ்கூல்லேயே வச்சு பயங்கரமாக அரைஞ்சிடறாரு மற்ற சப்போர்ட் பண்ண வர்றவங்களையும் வந்து தடுத்துட்றாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா இதுக்கப்புறம் இதைமாரி வந்து வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு வான் பண்ணிட்டு வந்துடுறாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்தியரும் விட்டுறாரு அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு வந்து பாஸ் பண்ணிடுறான் பாஸ் பண்ணிவிட்டு சிக்ஸ்த்து செவன்த்து இந்த மாதிரி வந்து போய்ட்டு ஒரு வழியாக வந்து ப்ளஸ் டூ முடிக்கிறான் அதே ஸ்கூல்லே அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்லேருந்து அவன் எக்ஸிட் ஆகி வந்து போயிடுறான் காலேஜ் வந்து போகிறான் ஸோ காலேஜ் போனதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அவனோட ஆக்டிவிட்டீஸை வந்து எல்லாமே மாற ஆரம்பிக்குது ஸோ சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிடுறான் சிகரெட் பிடிக்க ஆரம்பிக்கிறான் அதே மாதிரி வந்து தண்ணி அடிக்கவும் வந்து ஆரம்பிச்சிட்றான் ஸோ இது வந்து ஸ்டார்டிங்கில் எப்போது பதினொன்னாவதுலேயே வந்து லைட் லைட்டாக ஆரம்பித்தது கல்லூரிக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு வந்து இதே பொழப்பாக வந்து வச்சிடறான் அந்த பையன் எல்லாம் வந்து பணமும் சில பொண்ணுங்களோட சகவாசமும் வந்து வச்சுக்க ஆரம்பிச்சிடுறான் இப்படி டோட்டலாக வந்து ஒரு இர்ரெகுலராக வந்து மாறிடுறான் அந்த பையன் ஒரு கெட்ட பையனாக வந்து மாறிடுறான் அவனோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிடுது ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா கடைசியில் வந்து அவனுக்கு பணம் தேவைப்படுது இதை அந்த கெட்ட பழக்கத்தை வந்து செய்யறதுக்காக தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது பொண்ணுங்களோட பழகுறதுக்காக அந்த அவனுக்கு வந்து பணம் தேவைப்படுது அதுக்காக என்ன பண்ணுறான் பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுறான் அப்புறம் வீட்லேயே திருடவும் ஆரமிச்சிட்றான் வெளியிலையும் திருட ஆரம்பிச்சிடுறான் அதுக்கப்புறம் ஒரு வழியாக கடைசி கட்டத்துக்கு என்ன பண்ணிடுறான் கொலையே செய்ய ஆரம்பிச்சிடுறான் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸில் வந்து அவனை மேர்டர் பண்ணுறதுக்காக வந்து தூக்கிட்டு போகிறாங்க அவன் மர்டர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கே கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து நடந்துக்கும் போது இவன் வந்து அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொ கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது உடனே ராகுலுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா தூக்குதன்னை வந்து கொடுத்துட்றாங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ வந்து அவங்க அப்பா அம்மா வந்து கோர்ட்டு மேல் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய்ட்டு எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க காசு செலவு பண்ணி அந்த பையனுக்கு வந்து அந்த தூக்கத்தண்டை வந்து விதிச்சது விதித்து தான் இதுக்கப்புறம் வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க ஹைகோர்ட்லேயே கடைசி கட்டத்துக்கு வந்து அந்த பையனுக்கு நாளைக்கு தூக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த பையன்கிட்ட கடைசி ஆசை என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அப்போ அந்த பையன் என்ன சொல்கிறான்னா எங்கள் அப்பா அம்மாவை நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான் ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வராங்க கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் மீட் பண்ணி வந்து பேசுகிறாங்க உடனே வந்து இந்த மாதிரி அப்பா நாளைக்கு எனக்கு தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பையன் அழுதுகிட்டே வந்து சொல்கிறான் அப்போ இவங்களும் வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க சாரிடா நானும் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன் கீழ்கோர்ட்டு மேல் கோர்ட்டுன்னு எவ்வளோ தூரம் வந்து நீயும் பார்த்துட்டு தானே இருக்க கேஸ் நடத்தி நடத்தி பார்த்தேன் எவ்வளோ தூரம் பைசா செலவு பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் செலவு பண்ணி பார்த்தேன் இப்போ நான் தவம் இருந்து பெத்த பையன் எட்டு வருஷமாக தவம் இருந்து பெத்த பையன் ஏன்னா உன்னே வந்து என்னால் காப்பாற்ற முடியல இந்த அரசாங்கமும் வக்கீலு போலீஸு கோர்ட்டு எல்லாம் சேர்த்து சதி பண்ணி உன்ன உள்ளத்திக்கு வச்சிட்டாங்கடா எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவங்க தாண்டான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அழுது புலம்புறாங்க உடனே வந்து அந்த பையன் ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாகிறான் கண்ணீரை வந்து தொடச்சிடுறான் தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்கிறான் ஒரு வார்த்தை என்ன சொல்கிறான்னா என்னோட இந்த தூக்கு தண்டனைக்கு காரணம் வக்கீலோ போலீஸோ கோர்ட்டோ எதுவுமே கிடையாது நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படின்றான் உடனே இவங்க ரெண்டு பேரும் செம்ம ஷாக் ஆகிடுறாங்க என்னடா சொல்கிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் தான் காரணம்மா ஏன் இப்படி திடீர்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் சொல்கிறான்னா நீங்கள் ரெண்டு பேரும் நான் அஞ்சாவது படிக்கும்போது ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லிட்டு வார்த்தை அடித்தாருன்னு சொல்லிட்டு சொன்னனே அன்னைக்கே நீ செஞ்சது தாண்டா தப்பு வாத்தியார் ஒன்றை செஞ்ச அடித்தது வந்து தப்பே கிடையாது நீ தப்பு செஞ்சதால தான் அவர் அடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புத்திமதி சொல்லியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு கெட்ட பையனாக வந்திருக்கவே மாட்டேன் அதை விட்டுட்டு அந்த வாத்தியரை போய் அடித்து அதுக்கப்புறம் அவங்க அதை தடுக்க வந்த மற்ற வாத்தியாரையும் அடிச்சுங்க பார்த்தீங்களா இது இந்த இடத்துல தான் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க பெற்றவங்களாக இருந்தால் பிள்ளைங்கள கண்டிப்பாக ஒரு இடத்துல கண்டிக்க தான் செய்வாங்க நல்லதுக்கு கண்டிக்கிறாங்களா கெட்டதுக்கு கண்டிக்கிறாங்களான்னு பார்த்து விசாரிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணும் அதை விட்டுட்டு நீங்கள் டைரெக்டாக உங்கள் இல்லை பாசத்தால் தப்பு பண்ணிட்டீங்கல்ல அந்த தப்பு தான் என்ன தப்பு பண்ண தூண்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறான் ஸோ இதுலேருந்து ஒன்று மட்டும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் தப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தப்பும் இருக்குது கெட்ட தப்பும் இருக்குது ஸ்கூலில் வந்து அடிக்கிறதுலாம் வந்து தப்பே கிடையாது அடிக்கிறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது பையன் தப்பு கண்டிப்பா வாத்தியர் அடிக்க தான் செய்வாங்க அதனால அதெல்லாம் போயிட்டு ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்கிட்டு அங்கே போய் சண்டை பிடிக்கிறது தான் தப்பு இன்னைக்கு வாத்தியர் அடியே தாங்க முடியாதவன் நாளைக்கு கண்டிப்பாக வேற ஒரு தப்பு செய்ய தான் போவான் அதன் மூலியமாக தான் இந்த பதிவை நான் சொல்ல விரும்புகிறேன் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்